இன்னைக்கு நாம் வீடியோவில் பிராமிசரி நோட் அப்படின்னா என்ன, அதை எதற்காக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது சம்பந்தமாக தான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ பிராமிசரி நோட், அதாவது ப்ரோ நோட்டுன்னு சொல்கிறாங்க, கடன் உறுதி சீட்டுன்னு சொல்கிறாங்க. இது எந்த சந்தர்ப்பங்களில் பயன்பாட்டுக்கு வருது அப்படின்னா, ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்டருந்து பணம் கடனாக வாங்குறாங்க அப்படின்னா அதற்கு எந்த விதமான நிபந்தனைகளும் சொல்லாமல் அந்த பிராமிசரி நோட்டில் நாம் வந்து ஃபில்லப் பண்ணி கொடுக்குறோம். அதில் எவ்வளவு தொகை வேணாலும் ஃபில்லப் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி அந்த பிராமிசரி நோட்டுடைய செல்லுபடியாகும் காலம் அப்படின்னு பார்த்தோம்னா டேட் ஆஃப் எக்ஸிக்யூஷன்லேருந்து மூணு வருஷம். அந்த பிராமிசரி நோட்டை நம்ம என்ன தேதியில் ஏற்படுத்துகிறோமோ அந்த தேதியிலிருந்து மூணு வருஷம் அந்த பிராமிசரி நோட் செல்லுபடியாகும். அதில் பணம் கொடுக்குறவங்க எந்த நிபந்தனையும் ஏற்படுத்த முடியாது. பணம் கட்ட வேண்டியவங்க அவங்க பணம் கொடுத்தவங்க எப்போ கேட்குறாங்களோ அப்போ திருப்பி செலுத்தணும். அப்படி நீங்கள் செலுத்த தவறுனா அவங்க உங்கள் மேலே நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு போவாங்க. இந்த பிராமிசரி நோட்டை பொறுத்தளவில் இதை பதியணுங்கிற அவசியம் இல்லை. தொகையை பொறுத்தளவுக்கு எந்த விதமான வரையறையும் இல்லை. எவ்வளவு தொகை வேணாலும் நீங்கள் ஃபில்லப் பண்ணலாம். அந்த பிராமிசரி நோட்டு ஏற்படுத்தும் போது இரண்டு சாட்சிகள் வந்து இருக்க வேண்டியது கட்டாயம். அந்த பிராமிசரி நோட்டில் ஒரு ரூபாய் ரெவன்யூ ஸ்டாம்ப் வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து ஒட்டி அதில் தான் நீங்கள் கையெழுத்து போடணும். அப்படி ஒரு ரூபாய் ரெவன்யூ ஸ்டாம்ப் ஒட்டாத எந்த பிராமிசரி நோட்டும் செல்லுபடி ஆகாது. இவைகள் தான் பிராமிசரி நோட்டினுடைய நடைமுறைகள். இந்த நடைமுறையை மீறுகின்ற போது அவங்க வந்து வழக்கு தொடருவாங்க. ஒருவேளை பணத்தை வாங்கினவங்க திருப்பி செலுத்திட்டீங்க அப்படின்னா அந்த பிராமிசரி நோட்டை அவங்கள்ட்ட இருந்து கண்டிப்பாக திருப்பி வாங்கிடணும். அதை விட்டுட்டு நான் நீங்கள் ரசீதை கொடுத்துட்டதுக்காண்டி நீங்கள் பணத்தை கொடுத்துட்டீங்க, அதுக்கு நான் ரசீது தர்றேன் அப்படிலாம் சொல்லி வேற ஒரு டாக்குமெண்ட்டை கொடுத்தீங்கன்னா அது வாங்கினாலும் உங்களுக்கு பிரயோஜனப்படாது. பிராமிசரி நோட் நீங்கள் எதை ஏற்படுத்தி கொடுத்தீங்களோ, நீங்கள் பணத்தை வட்டி அசல் எல்லாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பிராமிசரி நோட்டை கண்டிப்பாக பணம் கொடுத்தவர்கிட்ட நீங்கள் வாங்கிடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா நாளைக்கு அந்த பிராமிசரி நோட்டை பயன்படுத்தி அவங்க அதை தவறாக பயன்படுத்தி நீதிமன்றங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.